ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட காலை சமையல். இன்றைக்கி காலையில் நாங்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு காலை சமையலுக்கு வந்திருக்கோம். டெய்லி இதே மாதிரி நல்லா காலையிலே குளிச்சுட்டு வந்து சமையல் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லா நாளும் அப்படி நடக்கிறது இல்லை. எனக்காக ஒரு நாள் தான் அப்படிலாம் நடக்குது. இன்றைக்கி மகிமிது வந்து நம்ம வீட்டுக்கு சனி ஞாயிறு லீவுக்கு வந்திருக்காங்க. எல்லாம் காலையிலே பாருங்க, எல்லாம் தலையெல்லாம் குளித்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பூரி செய்ய போகிறோம். பூரி அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு மாவு பசைஞ்சு வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் வேக வச்சு ரெடியாக இருக்குது.
இது காலை சமையலுங்கிறத விட மதிய சமையல்னு சொல்லலாம்.
ஏன் ஏன் லே நாங்கள் லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் காலையிலக்கு தான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி பூரி.
ஆனால் நாங்கள்
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்னை மாட்டி விடுறதுக்குன்னா நல்லா முன்னாடியே நிற்பீங்க. சொல்லுங்கள். நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்ச்சி வச்சுக்குவோம். சப்பாத்திக்கு இல்லை, பூரிக்கு.
சப்பா பூரிக்கு கொஞ்சம் என்ன மாதிரி மாவு கொஞ்சம் ட்ரை திக்காக இருக்கணும்.
திக்காக இருக்கணுமா? பசஞ்சிட்டேன்.
மாவு கொஞ்சம் போட்டுக்கப்போ.
பரோட்டா செய்ய போகிறோம். அம்மா, இதில் எப்படி பரோட்டா செஞ்சிருவோமா? ஏன் பரோட்டா செய்ய வேணாம்? ஆனால் நம்ம பரோட்டா
பரோட்டா இரு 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 பரோட்டா நல்லா இருக்காது.
பரோட்டா நம் நம்ம ஒரு தடவை ரெண்டு மூணு டைம் செஞ்சிருந்தோமா. நாங்கள் கழுவத்தூரில் வந்து முன்னாடி செஞ்சு பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா இருந்துச்சு. அடுத்த டைம் வந்து குருமா வடையெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்.
அப்போல்லாம் வீடியோ எடுக்க முடியாம போச்சு.
அப்போ வீடியோ எடுத்தோம். ஸோ இவங்க வீட்டில் இல்லை. அப்போல்லாம் திருப்பூர்லேருந்து வர்றப்ப இங்கே வந்து வீடியோ எடுத்தப்ப எடுத்தேன். பிள்ளைங்க நல்லா எடுக்கலை, ஆட்டி ஆட்டி ரொம்ப ஷேக் ஆகுதுன்னு அந்த வீடியோ போடல. நாங்கள் வீடியோலாம் எடுத்தோம், சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனால் இவங்க தான் போடல. ஆனால் ஒரு நாளைக்கு செய்யணுமா.
நமக்கு வந்து ரெசிபி நல்லா இருக்கா இல்லையோ, வீடியோ ரெக்கார்டு பண்ணுறது பக்காவாக இருக்கணும்.
பிள்ளைங்க எல்லாம் நல்லா நல்லா இருக்குன்னு தான் சாப்பிட்டாங்க தம்பியெல்லாம். போகலாம். ஏ மீன் வண்டி மீன் வண்டி இன்னைக்கு இன்னைக்கு சொல்ல மறந்துட்டேன். அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள், ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள் அப்படிதானே சொல்லணும். சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இன்னைக்கு வந்துட்டு அனைவருக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் என்னன்னு தெரியல. உங்கள் வீட்ல எல்லாம் வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் என்ன சமைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நமக்கு ஒன்றுன்னு இன்னும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன ஸ்பெஷல்னு சொன்னாதான் எங்களுக்கு தெரியும்.
இன்றைக்கி பிரியாணி போட்டு விட்ருவோம்.
பிரியாணி செய்யவா?
ம் ஏற்கனவே பிரியாணி செஞ்ச வீடியோன்னு போடவே இல்லை.
ஏ எங்கே? ஆமாம், ஏற்கனவே செஞ்சோம். மகிமிதா மேக்கப் போயிட்டுருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாக என்ன தான் பண்ணுதில்லை. பவுடர் அடிக்க முக்கால் மணி நேரம் ஆகுது. ஆ
இங்கே இங்கே மெதுவாக பாருங்க. அடுத்து அவங்க மேக்கப் போட்டு அவங்க
ம் இவங்க ஃபோ இவங்க ஃபோனு நோண்டினாங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் வைக்க மாட்டாங்க. ஏதாச்சும் சொன்னோம்னா கோவம் வரும். அப்படியே உருன்னு இருக்கிறது. ஃபோனை கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் விளையாடுங்கன்னு சொல்லக்கூடாது, கோவம் வந்துடும். இவங்களுக்கும் வந்து இவங்களுக்கும் அப்படி தான்.
நாங்கள் கேக் செய்யறதுக்கு பிள்ளைகளுக்கு வந்து கேக் ஐஸ்கிரீம் வேணுமா. நைட்டு கேக் செய்யறதுக்கு எல்லாம் ஒட்டிச்சு, எல்லாம் ஒட்ட தொடச்சி, ஏன்னா அப்படியே இருந்தது, எல்லாம் தொடச்சி ரெடி பண்ணி வச்சோம். ஆனால் இவங்க நைட்டு வீடியோ எடுக்கல. இன்னைக்கு வந்து
என்ன சப்பா இது என்ன சப்பாத்தியா பூரியா? பூரிக்கு ஏன் இவ்வளோ கணம்?
பூரி பூரி பூரிக்கு கொஞ்சம் கனமாக தானே இருக்கணும்.
இந்த கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு. சரி சரி.
அடுத்தது மாவு கொஞ்சம் கம்மியாக எடுத்து மதியத்துக்கு பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சது பூரி.
ம்
அடுத்து வந்து கேக் செய்யணுமா ஐஸ்கிரீம் செய்யணுமா, சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து ஒன்று ஒன்று செய்வோம். அப்புறம் வந்தோடனே மெது குழிப்பணியாரம் செய்வோம் மிளகான்னுச்சு. எல்லாம் இன்னைக்கு ஒரே நாளில் செஞ்சு கொடுத்து வீட்டில் கொண்டு விடணும். சாயந்தரம் எப்படி நேரம் ஒத்துழைக்குதுன்னு தெரியல. இதில் வந்துட்டு பிரியாணி வேற செய்யணுமா அடுத்து. உண்மையிலே செய்ய போகிறோமா?
ம் சிக்கன் பிரியாணி.
என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணி. யாருக்கு பிரியாணி பிடிக்காது?
பிரியாணி செய்வோமா வேண்டாமாடா?
எனக்கு பிரியாணியே ஒத்துக்காது, வாந்தி
ம்
ஆ சரி, பிரியாணி வேணுமா செய்வோமா என்ன சொல்லு.
எடுத்துருவா. வேஸ்ட்டுப்பா. செய்வோம் செய்வோம்.
சரி ஓகே.
செய்வோம் செய்வோம்.
கண்ணுக்கு போனதில்ல மூடி வச்சு.
இதுவே அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இனிமே வந்து குருமா செஞ்சு அது சுட்டு பத்து நிமிஷம் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும்.
ம் உங்களுக்கு சப்பாத்தியா போட்டுருட்டா? அப்புறம் வந்து கமெண்ட்ஸில் வந்து சமையல் வீடியோவே இல்லாமல் வேறு மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம சே நம்ம வந்து அமலா வில்லேஜ் லைஃப்னு இன்னொரு சேனல் இருக்குது. இது ஏற்கனவே நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணது. ஏஎஸ்எம்ஆர் சேனல்னு எங்கள் ஹஸ்பண்ட் மசாஜ் சேனல் ஆரம்பித்தது.
மசாஜ் சேனல் ஆரம்பித்தது.
அது ஒரு வருஷமாக வீடியோ போடல, அப்படியே தான் இருந்தது. சரி, அதில் வந்து நம்ம வில்லேஜ் சம்மந்தமாக உள்ளதெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அமலா வில்லேஜ் லைஃப்னு பேர் மாற்றிட்டோம் நாங்கள். மாற்றி இப்போ ஒரு பத்து நாளாக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் நல்லா தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் வந்து சமையல் சேனல் இல்லாமல் எங்கள் ஊரில் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த மதிய நேரத்தில் வீட்டில் இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கிறத நாங்கள் போட்டிருக்கோம். அந்த அந்த சேனலையும் போயிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து இன்னும் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரல.
அதுலேயும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வரப்போகுது.
சப்ஸ்கிரைபர் வரப்போதா?
ஆமாம். நான்
இதை ஏன் இப்படி இப்படி இது பண்ணுறேன்னா, ஒரு நாள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தோம். நானும் செல்வியக்கா தான் இங்கே செல்வியக்கா தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் தேக்கையெல்லாம் கிடையாது மாமா, இப்படியே தான் ராஜஸ்தான் சைடு உள்ளவங்க அந்த இப்படியே தான் பண்ணுறாங்க, அழகாக வந்துடுது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, வெண்ணெய் எடுக்கிறாங்க தெரியுமா, தயிரில் கடைஞ்சி அதை வந்து நம்ம உருக்கிலாம் வச்சுக்கிறோம். அவங்க அப்பயே சப்பாத்திக்கு போட்டுடுறாங்க.
ம்
போட்டு செஞ்சுட்டு அதை தொட்டுக்கிட்டே சாப்பிட்றாங்க. தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு அந்த தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை குடிக்கிறாங்கங்க. அந்த மோர் இருக்குல்ல, அதையே குடிச்சிடுறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதனால தான் கையை அதே மாதிரி வருது, நம்மளும் அது மாதிரி செய்வோமான்னு பார்க்குறேன்.
மாவு வந்து முன்னாடியே பசஞ்சு வச்சாச்சு, அதனால நல்லா சாஃப்டாக இருக்குதான். உருளை பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் செஞ்சுட்டேன். அடுத்து வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, பூரியை போட்டு எடுத்துப்போம். அமுக்குன்னு ஓட்ட விழுந்துட்டு நீங்கள் இதை எடுத்துடுறேன்.
ஏன் இல்லை ஏன் ஏன் அடுத்தது எல்லாமே நல்லா வருமா அர்த்தமா? அட ஆ ஏதோ ஒன்று ரெண்டு இப்படி தான் ஆகும்.
ஓட்டை போட்டுட்டேன். இப்படி அமுக்கணும் இல்லை. ம் ஓட்டையே பாருங்க, ரெண்டும் ஓட்டை.
அதுக்கு என்ன சூடாகணுன்னே போட்டுருக்கணும்.
எண்ணெய் நல்லா சூடாகும். ம்
இது பூரியில் அப்பளம். நீ சொன்னியே அந்த இந்தி என்ன இந்திக்காரங்க செய்வாங்கன்ட்டு, அது பேர் சப்பாத்தி இல்லாமல அது
ஐயோ சப்பாத்தியே அப்படியே உப்புடுவோமா? ஆ
அந்த மண்ணில் போட்டு ஆ தோசை கல்லுலையவா?
இல்லை இல்லை, தோசை கல்லுலேயே வைக்கிறாங்க. அதுவே நல்லா அப்படியே
ஆமாம், பூரி இப்போ நமக்கு சப்பாத்தி இது பண்ணது இல்லையா இத்தனை
அப்படியே ஊ புஷ்ஷுன்னு வருது.
அதுலலாம் அவங்க கை வந்த கலை உங்களுக்கு.
அவங்களுக்கு மூணு வேளையும் அதே தானே சாப்பிட்றாங்க, அதனால அவங்க எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க. மிதுக்கு பசி எடுத்துட்டான், விழுந்துட்டான். கொஞ்சம் நம்ம அடி போடாமா.
சொல்லிட்டு இல்லை இல்லை வெளில விழுட்டு விழுட்டு விடு.
நீ வெளுத்து விடணுமா அந்த பிள்ளையோல?
நம்மகிட்ட மிதுக்கு அடி.
ஏறுறது அங்க கொல்ற பாரு. செல்லம் கொடுத்தா கொடுத்தா ரொம்ப இருங்க. இது மேலே ஏறி எக்கிட்டு பார்க்கலாம். இது உள்ள வந்து உளுந்து இது உள்ள வந்துட்டு மண்டை இதுல தொண்டையில வந்து இந்த கம்பு அடிச்சுட்டு.
ம் சேட்டை.
நான் நேத்தே ஏறிச்சுமா விழுந்துருவாடா, வலிக்கிட்டு விழுந்துருவேன், ஏதாவது அடிபடாத இடத்துல அடி குத்திடும், இந்த அந்த முனையெல்லாம் வந்து குத்திடுண்டான்னு நேத்தே சொல்லியிருக்கேன். வலிக்குதா ரொம்ப? ஏதாவது அடிபட்டுடுச்சுன்னா என்ன பண்றது? வந்துட்டு பையன் எனக்கு காப்பாத்திட்டேன் சாமி. வந்துட்டு
நான் தான் சொன்னேன்ல, சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி வரும்ன்ட்டு. அதுக்குள்ளே அவசரம் தாங்கலை மேடத்துக்கு. தெரியாது நம்ம மாவு எனக்கு தெரியாது. அதுக்குள்ளே அடுத்த வீடியோவில் காட்டிக்கலாம், அடுத்த இதில் காட்டிக்கலாம். நானும் விடுவானா?
பயந்துட்டாமா, என்னடா உப்புல நம்ம பூரி அப்படின்ட்டு.
ம்
சரி கண்ணை தொடச்சுக்கோ. இது
சரி செல்லந்தான்.
ஸ்லோ பண்ணிக்க, இப்போ ஸ்லோ பண்ணிக்க. இந்த பூரி வராது பாரு. ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு தெரியும்.
ஏன் உங்க வாயை திறக்கிறீங்க? வருது பாருங்க.
இருந்தாலும் அந்த மாதிரி வர வருது வருது.
ஏன்?
பரவாயில்ல பரவாயில்ல. பா
ஆனால் நம்ம மாவுல வந்துட்டு உப்பு பச்சை தண்ணி ஊற்றி தான் நான் பசைவேன். வேற ஒன்றும் போட தேவையில்ல.
சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சாலும் நல்லா தான் இருக்கும்.
நான் பசையிறத நான் சொல்கிறேன்.
ம் சுடு தண்ணி போட்டு பிசையணும்.
ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி பசுவாங்க அம்மா.
சர்க்கரை கொஞ்சம் போடுவாங்க லேசாக, சீனி, மஞ்சத்தூள் போடலாம்.
நான் எதுவும் நம்ம போடுறது இல்லைப்பா, வெறும் மாவு. சரி வாங்க கை கழுவுங்கடா, சாப்பிட்லாம். சாப்பிட போகிற நேரத்தில் இதுக்கு தேவையாப்ப?
தேவையா? ம் ம்
இதுக்கு சிரிப்பு தேவையா? அது அழுவை, இதுக்கு சிரிப்பு. மகி அடுத்து மகிக்கு ரெண்டு பேரும் இல்லை, எல்லா வீட்லையும் இப்படிதான் இருக்காங்களான்னு சொல்லுங்க. என்ன ஒரு மணிக்கு அடி வாங்கியிருக்கு நமக்கு, ரெண்டு பேருக்கும் அடி நைட்டு.
நைட்டு பதினோரு மணி வரைக்கும், ஒரு மணி வரைக்கும் அடி வாங்கியிருக்கு. ஒரு மணி வரைக்கும் தூங்காமல் அதை நோண்டுறது, இதை நோண்டுறது, இதை அதை நோண்டுறது, அதை இதை நோண்டுறது.
கை உரசையக்கூடாதான்.
ம் ம்
பக்கத்துல படுக்கிறப்ப எப்படி கை உரசாம இருக்கும்?
ம் போட்டு அட்டியா அட்டின்னா அடிச்சிருக்கோம்னா அட்டி ரெண்டு பேருக்கும்.
இல்ல ஒரு அடியை போட்டோன்னதான் ரெண்டு பேரும் தூங்குனாங்க. நீங்க அதை நோட் பண்ணீங்களா? அதோட இவங்க டிவியை நீங்க ஆஃப் பண்ணல, உங்க வேலையும் தவறு தானே நைட்டு.
யாருகிட்டையும் ஆஃப் பண்ணலை.
நீங்க
நீ யார் சொன்னது பாட்டை போட்டு விடுங்க தூக்கம் வர மாட்டேங்குது தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு?
தூக்கு ஆ சொன்னோம்.
ம்
ஆனாலும் அது டிவி ஓடுனதுனால தான் அந்த சத்தம். இதுல அவங்க வீட்டுல எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுறாங்க. அதுதான் எப்படின்னு எனக்கு தெரியல. எங்க வீட்டுக்கு மட்டும் வந்தாயா
நம்மள மாதிரியா அவங்க அம்மா பின்னி எடுத்துரும்ல.
யாரம்மா?
யாரு?
ஆ
கோட்டூர் அம்மா தான் பின்னி பெடல் எடுக்கிறது.
ம்
இதெல்லாம் என்ன அடி, பட்டு பட்டுன்னு விழுணும்.
இல்லை உங்க அம்மாட்ட நீங்க அடி வாங்குவீங்களா வாங்கிட்டீங்களா? ஆ வாங்குவோம் வாங்குவோம்.
டெய்லி டெய்லியும் விழுமா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விழுமா?
டெய்லி
டெய்லியும் ஸ்கூல் கிளம்புறப்ப ஒரு வாட்டி, ஆறு மணிக்கு ஒரு வாட்டி விழும் சாயந்தரம்.
சரி, யாரு அதிகமா அடி வாங்குவா அதுல? யாரு?
இது
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லியாங்க. சரி, எதுக்குடா அதிகமா அடி வாங்குவீங்க அம்மா கிட்ட?
ம்
நீங்க என்ன தப்பு பண்ற
சாப்பிட்ற ஒன்றும் சாப்பிட்றதில்ல.
மகி?
ம்
எதுக்காக அதிகமா அம்மாட்ட அடிப்பா அம்மா? சொல்லு. நீ என்ன பண்ணா அடிக்குவா? என்ன தப்பு பண்றப்ப அடி வாங்குவ? ஆ சொல்லு. மகி வந்து உங்க நாளைக்கு ஸ்கூல் போக மாட்டேன்னாலும் அதுக்கு தான் அடி அடிச்சு கொண்டே விட்டுட்டு வந்துடுறது. போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிடுவாவ.
பரவாயில்ல. ஆ பாஸ் ஆகிட்டாம்ல. இது வராதாம்ல, கனமான இது
நீங்க போங்க, வரும் அதெல்லாம்.
இது வராது வராது வராது.
ஏன் வராது?
ஒன்றும் கொஞ்சம் கனமாக இருந்துச்சு இந்த மாவு.
அது ஃபஸ்ட்டு வச்சது.
எல்லா பூரியும் பாருங்க. ஃபஸ்ட்டு போட்டது தான் சரியாக வரல, அது எண்ணெய் சூடாகாமல் போட்டுட்டேன். கை கழுவிட்டீங்களாடா? ஆ
கரண்ட் வந்துட்டா? கரண்டு வருது போகுது. எங்கள் ஊரில் கரண்ட் இருக்கிறது தான் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். சுடுதா சுடுதா? இப்படிதான் வேணும். சுடுதா?
பூரி போட்டாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் சப்பாத்தி போட போகிறேன்.
சப்பாத்தியா?
ம், உங்களுக்கு சப்பாத்தி இல்லை பூரியை சாப்பிட்டுக்கிறீங்களா?
பூரியா சாப்பிட்டு நான் மட்டும் அப்புறம் நான் மட்டும் என்ன இதுவா?
சரி, அப்போனா போங்க.
ம், உங்களுக்கு மட்டும் பூரி, எனக்கு மட்டும் என்ன சப்பாத்தியா?
சூடாக இருக்காடா? சரி
ஃபேன் போட்டு விட்றவா? ஃபேன் போட்டு விடவா? இரு இரு இரு. நல்லா இருக்கா? சாப்பிடாம எப்படி நல்லாயிருக்கும்?
சாப்பிட்டாதான்.
எப்போ நல்லா இருக்குன்னு சொல்லணும்னா நல்லாவே இல்லாமல் இருக்கு பார்த்தியா, அன்றைக்கி தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும். இன்றைக்கி தான் நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. ம்.